எவ்வளவு எவ்வளவு?
பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்காரு.
பன்னெண்டு ரூபாய்க்கு.
இல்ல இல்ல இல்ல, அவர் யாரு சொன்னாரு?
ஏன் அவர் அறுத்து அறுத்து சொல்லிட்டு
ஐநூறு ஐநூறு ஐநூறு
அவர் சொல்லிட்டாருங்க.
ஐநூறு.
அவர் அறுத்து சொல்ற தெரியுது, கட்டிக்கிட்டா இருக்கதா இருக்காது.
கேட்டு போறாயா? அவர் எப்படி சொல்றாரு?
ஏ கண்ணனி ஐநூறு போட்டு
பன்னெண்டு ரூபா போட்டு பன்னெண்டு
அவன் இல்லைங்க.
இரநூறு இரநூறு ஆறு ஆறு ஆறு.
ஏ அங்க போய் குட்டி. ஆ சரி சரிங்க. இல்ல ஈரோடு மாமா, ஐயா கொஞ்சம் தள்ளிக்கோ.
வாரு வாரு வாரு.
எல்லாம் காயில இறங்குன குட்டி மாமா.
நான் ஒன்பது ரூபாய் சொல்லிட்டேன்.
ஒண்ணு ரெண்டு கேளு மாமா.
ஒன்பது ரூபாய் சொல்லியாச்சுப்பா.
நீ நல்லா கேட்கற.
யோ முடிஞ்சு போட்டோம்.
ஏ ஆட்டை பார்த்து சொல்லுப்பா, நீ எல்லாம் ஆடுன்னு பேசக்கூடாது.
ஆட்டத்தான் பார்க்க ஆள் பார்த்து வாங்கிருக்கு.
ஆமா போ போ, பார்த்து வாங்கி உள்ள போ.
நாலு அஞ்சு ஆறு.
ஆடு பிடிக்க யாரையும் என்ன செய்யுது இது? சரி வித்தா வச்சுட்டு வா. மூணு ஆடு ஒன்றும் உடஞ்சல் வேலை உள்ள எனக்கு பண்ண.
வண்டி போயிட்டோம். வண்டி மரத்துல கண்டிப்பா பார்க்க வந்துடுவேன். இங்க இங்க வண்டி பயிர் போறீங்க. வண்டி போயிடுமா? குட்டி நிற்கோ போவா, குட்டி நிற்கோ போவாங்க. எப்படி குட்டி பார்த்து எப்படி வந்தாலும் பரவாயில்ல. குட்டி பார்க்க அந்த பார்க்க நிறைய வைக்கணும். இல்ல சோழ குட்டி அந்த குட்டி வைக்கணுமா? வண்டி இறக்கணும் போயிட்டு நான் அப்புறம் அடுத்த வாரம் இங்கே நிப்பாட்டினேன் வண்டியை. பிறகு வண்டியை இப்ப வண்டி வெளியே பேட்டரி சொல்லி தருவான். நீ கழுத்து வண்டியை குத்தி போன வண்டி வந்து வந்து
நான் பத்து நான் சொன்னேன்டா.
இங்க வர்ற, இங்க வாடா, இங்க வாடா.
வீட்டுக்கு தானே வந்திருக்காப்ல, அப்புறம் அதுதானே பேசுவாப்ல.
காலை தூக்கி
சோமா படுத்துக்குவாங்கண்ணா.
ரூபாய் எவ்வளவு?
போகவே தெரியல. ஒரு நாள் விடியா, எல்லா நாளும் எல்லா நாளும் பிடிக்க கூடாது, ஒரு நாளைக்காவது விட்டு கொடுக்கணும்.
நீ எடுத்துக்கோ, என்ன வேணாம். சொல்ல மாட்டேங்க, விலை விட்டு கொடுக்க மாட்டேங்க.
ஆ பதினஞ்சாயிரம் இரநூறுவா குறைக்கல, அப்புறம் குறை பஞ்சாயத்து வந்து
ஏய் விழுப்பாங்க.
உங்கள் எவ்வளோ இருந்துச்சு? உங்கள் எவ்வளோ இருந்துச்சு? ஐடியாடா? ஆ
சரியா கடப்பியா பாரியா தரக்க பாரியா அப்படி பாரியா.
இல்லையா? இருபத்தொன்னு கேட்டாச்சு. அதான் இருபத்தி நாலு யாரு கொடுத்துருவா?
சார் சார் வாங்க சார். வேண்டாம் வாங்க.
இருபத்தொன்னு நான் ஒன்றும் கேட்க வேண்டாம்.
கொடை கழிக்க இல்ல பிறகு பிறகு குடுறாருண்ணே.
இருபத்தொன்னு இல்லையா?
எடுத்து கொண்டாங்க கொண்டாங்க
இருபத்தொன்னு தான். இங்க வாங்க சார், நீங்க வாங்க.
ஏ உடுங்கய்யா உடுங்கய்யா போட்டு மடக்குங்க.
வாங்க வாங்க.
இல்ல அவ இருபத்தொன்னு தான்.
மூணு இருபத்தி மூணு போட்டோம். விட்றா விட்றா
அப்படியே எடுத்துக்கிட்டு பொட்டை கொட்டியை கழிச்சு கொண்டா ஒரு வண்டி ஓட்டி கிடக்கு.
இருபத்தி மூணு இருபத்தி மூணு விடு போட்டு விடு விடு. சார் வாங்க சார், ஃப்ரீ கொடுக்குற முதல்ல சார் வாங்க. என்ன கொடுண்ணே,
மொத்தமா பத்தி ஒண்ணு தானே வச்சு
விட்றா.
இறக்கு.
வா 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 வா.
பெரிய ஆட்டோ இருக்கு, காயம் இருக்குமா?
போட்டு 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 அதான் கணக்கு இருக்கு.
போட்டு
போட்டு
வாங்கி கொடுத்தா நம்ம நாளைக்கு
நூறு ரூபாய் தான் குறைச்சு கேட்டிருக்கு.
ஆ சரி பிடிங்க பிடிங்க, உங்க மனசு பிடிச்ச பிடிங்க மாமா.
உங்களுக்கு மனசு பிடிச்சது பிடிங்க. பிடிங்க.
போங்க போங்க போங்க, பெட்டி சாத்தா பிடிங்க போங்க.
நான் எப்படி அவங்களும் நல்ல விட்டதை போய்
ஆ கொண்டு வந்துருப்பா.
புளிய போங்க புளிய போங்க. இல்லை வண்டி நம்ம வண்டி இருக்கா வேற வண்டி
வண்டி வருது, வண்டி வருது.
இல்ல வண்டி வாத்தியாச்சு, ஒரு வண்டி
சரி எதுவும் சொல்லுங்க.
எட்டு வச்சிருங்க, எட்டு வச்சிருங்க.
புளிய போட்டுங்க, இல்லைன்னா இங்க ஒரு ஆள் நிக்க சொல்லிங்க.
ஆமா, இதுக்கு தனியா பொண்ணு பெயிண்ட் இருக்கா உங்ககிட்ட?
எங்க பொண்ணு புரியும் அடையாளம் மட்டும்.
புரிய வந்து எங்க அங்க
வா
போடலாம், நல்லா இருக்குங்க.
அம்மா, ஏன் பிபிஏ போடாதீங்க சொல்லிட்டேன், போட்டு உடஞ்சிருக்கு.
வாழ போடு. சரி, எல்லாமே போட்டாச்சு. சரி, ம்
பிபிஏ போட்டு உடஞ்சிருக்கு. இப்போ சொல்லி திரும்பி சொல்லு. இந்த அதில் வேணாலும் அஞ்சு பிடிங்க. எதுல வேணாலும்
எழுநூறு எழுநூறு எழுநூறு.
பதிமூணு எழுநூறு.
பதினஞ்சு பதிமூணு அறுநூறு.
பிடிங்க பிடிங்க. ஆ வாழை போட்டுங்க. நீங்க போட்டா கரெக்டா போட்டுருங்க. அப்புறம் வாழை தானே. பிடிங்க. எத்தனை வேணும்?
வண்டி தான் கொண்டு வாங்க. ஏன்
இந்த கொண்டு வந்துடும்.
மக்களே வணக்கம் மக்களே. அந்த ஆடு வந்து பதிமூணு அறநூறுக்கு முடிஞ்சுச்சு. நம்ம மைதீன் அண்ணன் தான் முடிச்சிருக்காங்க.
திருப்பிடுங்க.
பாருங்க, இதெல்லாம் நம்ம முடிச்ச ஆடுங்க. நம்ம மதியம் முடிச்ச ஆடு எல்லாமே நல்ல தரமான ஆடு, ஒரிஜினல். பாருங்க, இது உள்ள இருக்க எல்லாமே வந்து நல்ல ரேட்டுக்கு போயிருக்குங்க. சுத்தமான மயிலம்பாடி வளர்த்தா எவ்வளோ காசு போகணும் நீங்களே பார்த்துக்கோங்க. ஒன்று வந்து பதினாலு போயிருக்கு, அடுத்து பதிமூணு எண்ணூறு. ஆமாம், எல்லாமே ரெண்டு குட்டியும் ஒவ்வொரு ஆட்டு உள்ள உள்ள ஆடுகள், நல்லா தரமான ஆடுகள். ஆமாம், நீங்கள் வளர்த்தீங்கன்னாலும் நல்லா பக்ரீத்துக்கெல்லாம் வளர்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ வரைக்கும் நல்லா வெயிட் போடும். கறியே ஐம்பது கிலோன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி இருக்கிற ஆடுகள் தான் இது. ஆமாம், நல்ல ப்ரீடெல்லாம் நல்ல த தகப்பன் ஆடுகளை வச்சு ப்ரீடு எடுத்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க. நல்ல சூப்பர் சூப்பர் ஆடுகள். இன்னைக்கு ஆட்கள் தான் கம்மியாக இருக்காங்க, ஆனால் ஆடுகள் நிறையா இருக்குங்க. ஆடுகள்லாம் சூப்பர் சூப்பர் ஆடுகளாக வந்திருக்கு. ப்ரீடு நல்ல நல்ல ப்ரீடு. பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெள்ளாடுகள் வர ஆரம்பிச்சிடும். வண்டிகள் வந்த வண்ணமாகவே இருக்கு. பாருங்க, இந்த ஒரு ஆடு இறக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தோம் பார்த்தோம். இங்க பாருங்க எப்படி செமந்து கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. எல்லாம் முடிஞ்சுங்க, தீந்துருச்சு. அதனாலதான் ஏத்தி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. எல்லாம் வியாபாரிட்ட வந்து விளக்காக சொல்றீங்க, ஆனா யாருமே இந்த நேரத்துல சொல்லவே மாட்டாங்க. அது வந்து களத்துல இருக்கிற எனக்கு தான் அது நல்லாவே தெரியும். ஆமா, களத்துல நிறைய பேர் வீடியோ பதிவு பண்றாங்க. இருந்தாலும் அதை நான் ஏன் சொல்றேன்னா, நிறைய பேர் வந்து சொல்லதுக்கெல்லாம் மறுத்துருவாங்க. ஆமா, நம்ம பேசும்போது அவங்க பேசும்போது எடுத்தாதான் எடுத்தபடி. நம்ம கேட்டோம்னா எரிச்சல் தான் அடைவாங்க. ஏன்னா அவங்க வியாபாரம் கூட்டம் அதிகம் இருக்கும்போது நம்மளை அதை டென்ஷன் பண்ற மாதிரி நினைப்பாங்க. பாருங்க, குட்டிகள்லாம் சூப்பர் சூப்பர் குட்டிகள். பாருங்க, இதெல்லாம் நல்ல பிரீடு. நீங்களே பாருங்க, பிரீடு நல்லா சுத்தமான பிரீடு.
ஆத்தி ஆளுங்க அஞ்சு அஞ்சா.
வாங்கி போதா?
ப்ரீடை பாருங்க. இது மாதிரி ப்ரீடு இருக்கும்போது தான் உங்களுக்கு நல்ல வளர்ப்புக்கு சூப்பராக இருக்கும். பண்ணைக்கு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ப்ரீடு நம்பர் ஒன் ப்ரீடு. இந்த மாதிரிலாம் நல்ல ரேட்டு போகுது இன்னைக்கு. ஒரிஜினல் ப்ரீடு வந்து மவுசு ரொம்ப இருக்கு, அடி முடியுமா போயிருது. இன்னைக்கெல்லாம் பதினாலு வரைக்கும் போயிருச்சு. நம்ம இப்போ ரெண்டு மாசத்துல இன்னைக்கு வந்து ரேட்டு நல்ல ரேட்டு. ஆமா, சூப்பர் ரேட்ல போயிருக்கு. உங்களுக்கு கலர் தான் பாருங்க, சுத்த மயிலம்பாடி.
பாக்கி ஒரு நம்பருக்கு போட்டு சொல்லுங்க. சரியா? இப்ப பார்த்து கணக்கு பார்த்து சொல்றேன். உள்ள இறங்கிட்டு தான் இருக்கு.
ஆடுகளையும் பாருங்க, சூப்பர் ஆடுகள்.
ரூபாய்க்கு ரூபாய்க்கு வேணும், கறிக்கும் வேணும் மாப்பிள்ள பார்க்கணும்.
இங்க பாருங்க, வண்டிகள் வந்த வண்ணமாவே இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல கூட்டம் எக்கச்சக்க கூட்டம் வந்துருங்க. நல்ல சுத்தமான பொட்டாடுங்க, நல்ல கலரு. இதெல்லாம் காரு, காரு கொஞ்சம் வளர்ப்புக்கும் இருக்கு. இதெல்லாம் தீந்துருச்சுன்னு நினைக்கங்க, அதான் ஏத்தி கொண்டு போறாங்க. பாருங்க, நல்ல ஒரிஜினல் பொட்டு ஆடுகள். ஆமா, நீங்க ஜாதி கூறான ஆடுகள் வளர்த்து அதில் லாபம் அடைய நினைச்சீங்கன்னா எட்டயபுரம் சந்தைக்கு வந்தா போதுங்க. எட்டயபுரம் சந்தையில மட்டும்தான் இந்த மாதிரி ஆடுகள்லாம் கிடைக்கும். ஆமா, நல்ல சுத்தமான ஆடுகள் கிடைக்கும். கிடாயை பாருங்க, இதெல்லாம் நாட்டு கிடாய், நல்ல கொம்பு.
பேச்சு வேணாம், உழைக்காம பேசியே சரி பண்ணி விட்ட பாத்தியா? அன்னைக்கு நான் பத்து ரூபாய்க்கு கேட்டதை பேசி
இப்ப பண்ணிட்டு நான் போன் பண்றேன்.
பாருங்க வண்டிகள் எத்தனை வண்டிகள் நிற்குது பேக்கில். ஒன்று ஒன்னோடு ஒன்றுக்கு பின்னா ஒன்று வந்து வண்டி நின்றுக்கிட்டே இருக்குங்க. கொடியாடு பாருங்க, சூப்பர் ஆடு.
பாரியா கடாயா பாரியா. ஏ இந்த இருக்காருப்பா.
தான் வருவாங்க. நாலு மணிக்கு எஞ்சி மூணு மணிக்கு எஞ்சி வரானா நேரம் யாரும் வருவா?
பாருங்க, இது நல்ல மயிலம்பாடியும் கிடக்கு, பொட்டு கிடாயும் கிடக்குங்க. பாருங்க, இதுவும் மயிலம்பாடி பொட்டாடுக தாங்க. மயிலம்பாடி தான் நிறையா இருக்கு. பாருங்க, சூப்பர் சூப்பர் ஆடுகள் வந்துக்கிட்டே இருக்கு. வண்டியை பாருங்க, எத்தனை வண்டி நிற்குது. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு வண்டி வரிசையாக நிற்குங்க. எல்லா இதுலேயும் ஆடு இருக்குங்க. ஆடு இல்லாத வண்டி இல்லை. நிறைய டெம்போல வண்டிகள் வந்துக்கிட்டே தான் இருக்குங்க. பாருங்க, ரெண்டு அடுக்கா இருக்கு பாருங்க. மேலேயும் குட்டி கிடக்கு, கீழேயும் குட்டி கிடக்கு பாருங்க. சூப்பர் சூப்பர் குட்டிகள்லாம் இருக்கு. இங்க பாருங்க, விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கொண்டு போறோம் பாருங்க.
குட்டி எப்படி விட்டு ரெண்டு போன குட்டியை தூக்கிட்டு
எவ்வளோண்ணே முடிஞ்சிருக்கு? முடிஞ்சா எவ்வளோன்னு பேசிக்கலாம்.
ரெண்டு குட்டி அஞ்சு ரூபா.
இங்கே இரு. பாருங்க, ரெண்டு குட்டி அஞ்சு ரூபான்னு முடிஞ்சிருக்குங்க. பால் குடிக்க குட்டி கூட நல்ல ரேட்டு போகுதுங்க.
ரெண்டு வாரத்துல
எவ்வளவு? இல்ல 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 கண்ணனே சடைக்கு வேண்டாம். கண்ணனே வாங்கலண்ணே, கண்ணனே வாங்கல, கண்ணனே இந்தா வாங்க சடைக்கு வாங்கல. ஆ வாங்கல, நான் குறைச்சு கேட்கல. கண்ணனே இதை போய் எங்கனே வாங்க? நான் புடிச்சு கிடக்கு ரெண்டு தான் கிடக்கு.
பாருங்க, அந்த பொட்டுக்கடாய் முடிஞ்சுங்க.
விடுங்க ஒரு ஆடு அவருக்கு விடுங்கண்ணே, ஒரு ஆடு அவருக்கு
ஆடுகள் பாருங்க, எவ்வளோ ஆடுகள்ங்க. ஆடுகள் இன்னைக்கு நல்லா வரத்து அதிகமாக இருக்குங்க. ஆமாங்க, வர வர முடிஞ்சுக்கிட்டும் இருக்குங்க. ஆடுகள்லாம் சூப்பர் சூப்பர் ஆடுகளாக வந்திருக்கு. என்றைக்குமே ஒரிஜினலுக்கு நல்ல மதிப்பு இருக்குங்க எப்பவுமே. ஏன் அப்படின்னா பண்ணையில் வளர்க்குறவங்களுக்கு அது நல்லாவே தெரியும். ஒரிஜினல் பிரீடு எப்பவுமே விலை முடிஞ்சிருங்க. பாருங்க, இதெல்லாம் விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வண்டி நின்றுக்கிட்டு இருக்குங்க. இதெல்லாம் கறி குட்டிங்க. இதெல்லாம் முப்பது கிலோ முப்பத்தஞ்சு ரெண்டு அந்த மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நல்ல ப்ரீடுங்க. சூப்பர் சூப்பர் குட்டிகளாக இருக்கு பாருங்க.
மலை.
இங்க பாருங்க, வெள்ளாடு கிடக்குங்க. இதெல்லாம் வெள்ளாடு குட்டிங்க. நாட்டாடு எல்லாம் கலந்து கிடக்கு. ஆமாம், இதெல்லாம் கார் தான். ஆனால் வளர்க்கலாம் ஓரளவு. நல்லா சூப்பர் சூப்பர் ஆடுகளாக இருக்குது. ஆனால் காலை வெயில் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதுனால அந்த அளவுக்கு இல்லைங்க. இங்கே வந்து வெள்ளாடு அதிகமாக இருக்குங்க. மதியத்துக்கு மேலேயே வெள்ளாடு அதிகம் வந்துடும். காலையில் பாதி பேர் கொண்டு வருவாங்க, அடுத்து மதியமும் கொண்டு வருவாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ வெள்ளாடுகள் கிடக்குங்க.
இதெல்லாம் புளியம்போரு, கரும்போரு, செவலை, சுத்த வெள்ளை, எல்லா குட்டியும் கிடக்கு. அருமையான குட்டிகள் பாருங்க. இது ஃபுல்லாகவே குட்டிகள் தாங்க. எப்படி இருபத்தஞ்சி முப்பது குட்டி வரைக்கும் கிடக்குங்க. நல்லா சூப்பர் சூப்பர் குட்டிகள். எல்லாம் ஆறு ரூபா ஏழு ரூபா சொல்லுவாங்க. நம்ம அஞ்சு ரூபா நாலு ரூபா அந்த கணக்கும் கேட்டு பார்க்கலாம். அந்த மாதிரி தரத்து குட்டிகளும் கிடக்கு. எல்லாம் பெட்டை ஆடுகள். இங்கே பாருங்க, வெள்ளாடு சூப்பர் ஆடு. இதெல்லாம் சூப்பர் ஆடு.
live போடாதீங்க.
live போடுறதுக்கு நிறைய பேர் கொஞ்சம் சத்தம் போடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து லாபம் பார்த்து இருப்பாங்க, லாபம் எக்ஸ்ட்ரா வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்ம சொல்லிடுவோம் அப்படின்னு அதில் லைவில் தெரியும்னு சொல்லிட்டு அவங்க சத்தம் போடுவாங்க சில பேர். அந்த பிரச்சனையும் இருக்குங்க. பாருங்க, இதெல்லாம் வெறிச்சோடு இருக்குங்க. இதில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆடுகள் வரத்து அதிகமாக ஆயிருங்க. இங்கெல்லாம் ஏகப்பட்ட ஆடுகள் வருங்க. இன்னைக்கு தாங்க இவ்வளோ லேட்டாக இருக்குது. இல்லைன்னா நேரம்லாம் குட்டிகள் சூப்பர் சூப்பர் குட்டியாக வந்துடும். இங்கே பாருங்க, பொட்டு கிட்டாயிங்க, பல்லே போட்டிருக்காது, நல்ல தரமான கிட்டாயிங்க. இதெல்லாம் நல்ல ஒரிஜினல் குட்டிகள்.
கொட்டமரி ஆகுமா?
இதெல்லாம் வெள்ளாட்டா மாதிரிலாம் சூப்பர் மாதிரிங்க. நல்லா தெளிவான குட்டிகள். இங்கே பாருங்க, இதுவும் நல்ல தரமான ஆடுகளுங்க. வெள்ளாடை பாருங்க, சரியான ஆடு. இங்க பாருங்க, இந்த தாயாட்டை பாருங்க, சரியான ஆடுங்க.
குட்டியை சரியான நெட்டு உயரங்க. ஆமாம், சரியான ஆடு. ஆமாம், கிடாய் மாதிரி இருக்குங்க. நல்லா உயரமான கிடாய்ங்க ஆடுங்க. ரெண்டு குட்டி போட்டிருக்கு. ரெண்டு குட்டியுமே நல்லா புளியம்போரு, அடுத்து செம்போ செம்போரு கரும்போரு கலந்து இருக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் வீடியோ போடுதாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு இந்த இடம் ஃபுல்லாக வெள்ளாடு வந்துடும். வெள்ளாடு, செம்பரி ஆடு, நல்லா நிறைய ஆடுகள் கொண்டு வந்துடுவாங்க. வரவும் மறுபடியும் பதிவு பண்ணுதாங்க. இதோட கொஞ்சம் நிப்பாட்டிக்கிறேங்க வீடியோவை. எல்லாருக்கும் நன்றி. நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்குற, ஆதரவு கொடுக்குற சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே நன்றிங்க.